சேது தமிழ் ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லா தூங்கிட்டு வராங்க. வரும்போது அப்படியே வண்டி எல்லாமே நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு இங்கே பாருங்க, இதுக்கு மேலே வண்டி உள்ளே போகக்கூடாது, பெரிய வண்டிலாம் அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக்கில் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த போலீஸ் எல்லாருமே என்னாச்சு, எதுக்காக விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவர் கேட்குறாரு. இல்லை இன்னைக்கு ஜனாதிபதி வராரு, அதனால இந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அங்கே போய் சொல்கிறாரு, சேது கொஞ்சம் எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எழுந்துக்கிறாரு. இங்கே இதுக்கு மேலே வண்டி உள்ளே போகக்கூடாது சிட்டிக்குள்ளேன்னு சொல்கிறாங்க. யார் ஜனாதிபதி வராங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி இந்தாங்க பணம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாரு. பணத்தை வாங்கிக்கிறாங்க. சரி நாங்கள் கண்ணாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இறங்குறாங்க. இறங்கிட்டு அப்படியே ஊருக்குள்ளே போகிறாங்க. போனோடனே சரி ஆல் டிக்கெட் வாங்கலாம்னு சொல்லிட்டு போய் அந்த க்யூவில் நிற்கிறாங்க. இங்கே தான் ஆல் டிக்கெட் வாங்கணுமா? ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நேரமாக நிற்கிறாங்க. ஆனால் ஆல் டிக்கெட்டே தரல. என்ன இவ்வளோ நேரம் ஆகுது? இல்லை இன்னைக்கு ஜனாதிபதி வராருல, எல்லாருமே லேட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் நீங்கள் எப்போ வந்தீங்க? நான் வந்து ஒரு மணி நேரம் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கிட்ட சொல்கிறாங்க. அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. டைம் ஒரு மணி ஆயிடுச்சு, ஆல் டிக்கெட் முடிஞ்சிடுச்சு, இன்னைக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே கோவப்படுறாங்க. என்ன இப்படி பேசுகிறீங்க, ஆல் டிக்கெட்டுக்காக தான் நாங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு போராட்டம் பண்ணுறாங்க. ஆல் டிக்கெட் வேணும், ஆல் டிக்கெட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களை வஞ்சிக்காதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போராட்டம் பண்ணுறாங்க. இரு தமிழ் வரேன், நானும் போயிட்டு போராட்டம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு அங்கே கத்துறாரு, கண்டி மாணவர்களே வஞ்சிக்காதே, ஆல் டிக்கெட் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சேர்ந்து கத்துறாரு. அப்படியே ஒரு துணியை கர்ச்சிஃபை கட்டிக்கிறாரு. உடனே அங்கே இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. போலீஸும் வராங்க. வந்துட்டு எல்லாரையும் தடுக்கிறாங்க. அதுக்குள்ளே போலீஸ் எல்லாரும் கல்லால் அடிச்சிட்டாங்க. அடிச்சிட்டோடனே அப்படியே ஒரு கலவரமாக மாறுது. அதை அப்படியே தமிழ் பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. போஸ் யோசிக்கிறாரு, ஐயோ நந்தினி ஃபோன் பண்ணாலே அட்டன் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. உங்களுக்கு நான் எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணேன், ஆனால் நீங்கள் அட்டன் பண்ணி பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி சொல்கிறாங்க. அதுக்கு போஸ் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் வந்து கொஞ்சம் வேலையாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது என் மேலே உங்களுக்கு பாசமே இல்லை, என் ஞாபகமே உங்களுக்கு வரத்தில்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்றதுக்கப்புறம் எனக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு, நீ தான் என்னோட மகாலட்சுமி அப்படின்னு சொல்கிறாரு போஸ். சொல்லிட்டு நல்லா ஃபோனில் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ போகிறாங்க. போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வா நந்தினி வா வா அப்படின்னு சொல்லிட்டு போஸோட அம்மா உள்ளே வர சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஆண்டி நான் கடைக்கு போனேன், அப்படியே போஸுக்கு ஒரு ஷர்ட் எடுத்துகிட்டு வந்து அதை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நந்தினி வாமா வா வா உள்ள வா வந்து உட்காரு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. போஸும் வராரு. வந்தவொடனே ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ போஸோட அம்மா மலரை கூப்பிட்றாங்க. மலர் இங்கே வா, வீட்டுக்கு விருந்தாடி வந்திருக்காங்க, போய் ஜூஸ் எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டு மலர் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வராங்க. ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது. என்ன நடக்குதுன்னே தெரியலையே, என் வாழ்க்கையே போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு ரெண்டு பேருக்குமே ஜூஸ் கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே குடிக்கிறாங்க. மலர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வராங்க. சேதுவோட அப்பா பார்க்குறாரு. பார்த்தோன்னே என்னம்மா இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை நான் சும்மா தான் பார்த்துட்டு வந்தேன், என்ன இது பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேருமே கேட்குறாங்க. இது என்னம்மா பழக்கம், இப்போ தான் வந்துட்டு பொண்ணு பார்த்துருக்காங்க, இந்த மாதிரிலாம் வந்து வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே போஸோட அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே அமைதியாக தான் இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புமா, ஆமாம் இந்த மாதிரிலாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க பொம்பளைங்க தான் உனக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி அமைதியாக இருக்காங்க. எதுவுமே பேசவே இல்லை நந்தினி.
இல்லை அங்கிள், நான் வந்து ஷர்ட் எடுத்தேன், அதை கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, எதுவாக இருந்தாலும் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து போகிறாங்க. நந்தினி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போது போஸோட அம்மாவுக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. அவள் என்ன பண்ணா, ஒரு ட்ரெஸ்ஸு தானே கொடுக்க வந்தா, இப்படி திட்டி அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸோட அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. போஸும் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக நிற்கிறாரு. இல்லைண்ணே இதெல்லாம் தப்புண்ணே, இந்த மாதிரிலாம் வந்து நிச்சயமான பொண்ணுலாம் வரக்கூடாதுண்ணே, இதெல்லாம் தப்புண்ணே அப்படின்னு சொல்லி பேசிட்டு போகிறாங்க.